இது ஒரு முட்டாள்தனமான ஒரு செயல்பாடு என்ன கேட்டால்.
இந்த பேருந்து நிலையத்தை நம்பி கிட்டத்தட்ட வந்து ஒரு 1000 குடும்பங்கள் இன்னைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த பேருந்து நிலையத்தை நம்பி இது இங்கேருந்து கிளம்பாக்கம் போகும்போது இந்த 1000 குடும்பமுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகும்.
கிண்டி உங்களுக்கு அந்த குரோம்பேட்டை, பல்லாவரம் அந்த சைடு உள்ளவங்களுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு வரதுக்கு. இங்கே நம்ம திருவொற்றியூர், மாதவரம் இந்த பக்கம் ரெட்ஹில்ஸ் உள்ளவங்களுக்குலாம் கொஞ்சம் கஷ்டம் தான்.
இப்போ இங்கேருந்து போய் அவங்க ட்ரெயின் பிடிச்சி இதில் இறங்கி பெருங்களத்தூரில் இறங்கி அதுக்கப்புறம் ஒரு சேர் ஆட்டோ பிடிக்கணும், இல்லை அப்படின்னா பஸ்ஸை பிடிக்கணும். போய் அங்கே மறுபடியும் அதை கண்டு பிடிச்சி அது போகிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்.
அதாவது அங்கே போகிறது பெருசு இல்லை, இங்கே உள்ள வசதி வாய்ப்புகள் வந்து அங்கே இல்லை.
இதை வச்சு தான் நாங்கள்லாம் ஒரு 50 60 குடும்பம் ஒரு குடும்பம் மட்டும் பொழைக்கிறோம். வண்டி லோடானா தானே எங்களுக்கு எதுவும் கிடைக்கும். லோடாகலைன்னா எதுவும் எங்களுக்கு கிடைக்காது சார். கேளம் போயிட்டால் நாங்கள் எங்களுக்கு கஷ்டம்தான் சார்.
நாங்கள்லாம் ஊர் நாட்டிலேருந்து வந்துக்கிறோம் பழைக்கிறதுக்காக. இது போயிடுச்சுன்னா நாங்கள் எப்படி எங்கள் புள்ள குட்டிலாம் காப்பாற்றுவோம்?
காலைல 6 மணி நான் வேலைக்கு இங்கே வரணும். கிளாம்பாக்கம் போயிட்டா நான் 4 மணி ஏறி பஸ் ஏறி போகணும், ரொம்ப கஷ்டம். திரும்பி நைட்டு எனக்கு 11 மணி வேலை முடிஞ்சால் நான் 2-3 மணி தான் இங்கேயே வர முடியும். திரும்பி நான் டியூட்டி ஜாயின் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் வேலை செய்யறதுலாம் ரொம்ப கஷ்டம் தல.
இந்த பேருந்து நிலையத்துக்கு என்ன குறைன்னு தெரியல.
ஆசியா கண்டத்திலேயே மிகப்பெரிய ஒரு பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிலையம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கோயம்பேடு பேருந்து நிலையத்தை பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு மாற்றிருக்கிறாங்க. ஸோ இதனால் இங்கே கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், ஆட்டோக்காரவங்களா இருக்கட்டும், லோடு மேனாக இருக்கட்டும், இப்படிப்பட்டு நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த மக்களுடைய பிரச்சனையை நம்ம வந்து மக்கள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிற போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இதுக்கு முன்னே பஸ் ஸ்டாண்டு பூக்கடையில் இருந்தது, மாற்றி எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? 21 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 21 வருஷத்தில் ஒரு மாறுதல். அடுத்தது ஒரு 25 வருஷத்தில் செங்கல்பட்டுக்கு போயிடுமா பஸ் ஸ்டாண்டு? அப்போ செங்கல்பட்டு ஏறும், செங்கல்பட்டு தான் போய் ஏறணுமா? இது ஒரு முட்டாள்தனமான ஒரு செயல்பாடு என்ன கேட்டால். ஏன்னா பொருளாதார ரீதியாகவும் எல்லாமே பாதிக்கப்படுறாங்க.
அதாவது ஐயா, இன்னைக்கு உள்ள சூழ்நிலையை பொறுத்தளவு வந்து இந்த பேருந்து நிலையத்தை நம்பி கிட்டத்தட்ட வந்து ஒரு 1000 குடும்பங்கள் இன்னைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கு இந்த பேருந்து நிலையத்தை நம்பி. ஏன்னா ஆட்டோ தொழில், சுமை தூக்கும் தொழிலாளர், பலதரப்பட்ட தொழில் செய்கிறவங்க கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் பக்கம் இந்த ஒரு தனியார் பேருந்து நம்பி ஒரு 1000 குடும்பங்கள் வாழ்வாதாரம் நடந்துக்கிட்டு இருக்குது. இது இங்கேருந்து கிளம்பாக்கம் போகும்போது இந்த 1000 குடும்பமுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகும்.
500 ரூபா தான் தருவான், அதுக்கு மேலே 100 ரூபா கூட கொடுக்க மாட்டான். இதனால என்னென்னா, நான் 10 மணி வந்தாலும் அந்த 500 ரூபா தான், சாயந்தரம் 5 மணிக்கு வந்தாலும் 500 ரூபா தான், மதியம் 2 மணிக்கு வந்துட்டாலும் போயிட்டு வந்துட்டாலும் அதே 500 ரூபா தான். அதிகமாக பாதிக்கப்படுறது பொதுமக்களும் டிரைவரும் தான்.
ஆட்டோக்காரங்களுக்குலாம் அந்த நிலைமை எப்படி இருக்கும்?
ஆட்டோக்காரருக்கு ரொம்ப கஷ்டம். ஆல்ரெடி இப்போ ஆட்டோ வந்து நிறைய போகவே இல்லை, எல்லாம் ஆன்லைன் வந்ததால் நிறைய போகவே இல்லை. ஆனால் சொந்தமாக வண்டி போட்டுருங்க, ஏதோ 1 2 கிடச்சதுன்னா போயிடுவாங்க. மற்றபடி இந்த வாடகை குத்து ஓட்டுறாங்க பார்த்தியா, அவங்கெல்லாம் வாழ்வாதாரம் ரொம்ப மோசம். வாடகை கொடுக்கணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், சாப்பிட்ணும், கல்யாணம், காது குத்து, கர்மாந்திரம் எல்லாத்தையும் பார்க்கணுன்னா வாய்ப்பே கிடையாது. ஆனால் chennai யில் இருக்குதுன்னு தான் பேர். ஆனால் டிரைவர் தொழில் வண்டி வச்சிருக்கோம் ரொம்ப கஷ்டம். கூலிக்காரனும் ரொம்ப கஷ்டங்க. இருக்கப்பட்டவன் கார்லேயே போவான், கார்லேயே வருவான். இல்லாதவன் என்ன பண்ணுவான்? ரொம்ப கஷ்டம். அதான் பண்டிகை சீசன்லாம் வாய்ப்பே இல்லை.
இப்போ இங்கே இருக்கிற பொதுமக்கள், இங்கே இருக்கிற பிஸ்னஸ் நிறைய, இப்போ ஆட்டோக்காரவங்களா இருக்கு, நிறைய பேர் இது பாதிக்கப்படுது, நிறைய தொழில் பாதிக்கப்படுதுல்ல.
அவங்க பாதிக்கப்படுறது இந்த ஆட்டோக்காரங்க உங்களுக்கு பேசியிருப்பாங்க, உங்களுக்கு பேட்டி கொடுத்துருப்பாங்கல்ல. ஆட்டோக்காரெல்லாம் கஷ்டமாக தான் இருக்குது எல்லாத்துக்கும். அவங்களுக்கு ஃபுல்லாக எல்லாம் கஸ்டமர்லாம் வந்தாங்களே இறங்கி எல்லாம் வந்து அந்த ஏரியாவுக்கு போகிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ அவங்களுக்கு அங்கே வர முடியாதுல்ல, அங்கே உள்ள ஆட்டோக்காரெல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு அது ப்ராப்ளம் இருக்குல்ல. அதனால் பிஸ்னஸ் வரையும் அது கஷ்டமாக தான் இருக்கும். அது உண்மை தான். அது இருக்கும்.
இப்போ வந்து தாம்பரம் இவங்க சைடு இருந்தால் வரவங்களுக்குலாம்
அந்த கிண்டி உங்களுக்கு அந்த குரோம்பேட்டை பல்லாவரம் அந்த சைடு உள்ளவங்களுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு வரத்துக்கு. இங்கே நம்ம திருவொற்றியூர், மாதவரம் இந்த பக்கம் ரெட்ஹில்ஸ் உள்ளவங்களுக்குலாம் கொஞ்சம் கஷ்டம் தான். அங்கேருந்து ஜேர்னி டைமே உங்களுக்கு 1.5 ஹவர் ஆகும், 1.5 2 hours ஆயிரும்.
வடபழனி கோயம்பேட்டில் இருக்காங்க. பக்கத்தில் இருக்கவங்கள பக்கத்தில் கேளம்பாக்கம் போகிறவங்க அதெல்லாம் இருக்குது. அவங்க எப்படி அங்கேருந்து இறங்கி ஒரு அம்மா அப்பா வருவாங்க, அவங்க எப்படி பையெல்லாம் தூக்கிட்டு வருவாங்க? அவங்க அங்கேருந்து பஸ்ஸு கரெக்டாக அவங்களுக்கு இருக்கா? அவங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் இருக்காங்களா?
பஸ் வந்து இங்கேருந்து சில பஸ்ஸுகள், இங்கேருந்து சில பேருந்துகள் அங்கே போகுது.
போகுது. சப்போஸ் அங்கேருந்து அம்மா அப்பா பிள்ளைகளை பார்க்குறது அங்கே வருவாங்க. ஐடி கம்பெனியில் பார்க்குறாங்க. சப்போஸ் இங்கே எக்மோரில் இருப்பாங்க, அவங்க மண்ணில் இருப்பாங்க. அவங்க அங்கே ஊரா பக்கத்தில் இறக்கி விட்றாங்க. அவங்க அங்கேருந்து ஒரு வயசான அம்மா வராங்க. அவங்க என்ன செய்வாங்க? அவங்க எப்படி வருவாங்க? அதை மட்டும் யோசிக்கணும். டக்கு டக்குன்னு ஆல்ட்ரு பண்ணக்கூடாது.
எல்லாருக்குமே பாதிப்பு தான், பப்ளிக் எல்லாருக்குமே பாதிக்கும். இப்போ அங்கேருந்து 2 பஸ்ஸு மாறி இங்கே வரணும். இங்கே வந்தாங்கன்னா சர்ட்டுங்க வந்துடுவாங்க. அங்கேருந்து மறுபடியும் இறங்கி மறுபடியும் ஒரு பஸ்ஸை பிடிச்சி மறுபடியும் இங்கே வர்றது வந்து ரொம்ப கஷ்டம். அது இப்போதைக்கு வந்து இது தேவையில்லாதது. இப்போ இது இங்கேருந்து இதை வந்து வச்சு நிறையா தொழில் பண்ணுறாங்க. இப்போ வந்து இப்போ இந்த இங்கேருந்து இது வந்து இப்போ பஸ்ஸே இங்கேருந்து போகுது அப்படின்னா இங்கேருந்து அங்கே போய் ஏறுறது வந்து கஷ்டம். இப்போ இங்கே பக்கத்தில் இருக்கிறனால எல்லாம் இங்கே வந்துடுறாங்க. இங்கேருந்து ஏறி ஒரே இதாக போயிடலான்னு. இப்போ இங்கேருந்து போய் அவங்க ட்ரெயின் பிடிச்சி இதில் இறங்கி பெருங்களத்தூரில் இறங்கி அதுக்கப்புறம் ஒரு சேர் ஆட்டோ பிடிக்கணும், இல்லை அப்படின்னா பஸ்ஸை பிடிக்கணும். போய் அங்கே மறுபடியும் அதை கண்டு பிடிச்சி அது போகிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்.
அதாவது அங்கே போகிறது பெருசு இல்லை, இங்கே உள்ள வசதி வாய்ப்புகள் வந்து அங்கே இல்லை. இப்போ ரெண்டாவது இங்கே பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் வர்றது போகிறது அவங்களுக்கும் கஷ்டம்தான், ரெண்டாவது எங்களுக்கும் கஷ்டம்தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கேளம்பாக்கம் போகிறதுனா டிஸ்டன்ஸே 25 கிலோமீட்டர் வந்துடுது. ஒரு பேசஞ்சர் இங்கேருந்து அங்கே போகணுன்னாவே அதுக்கே ஒரு கால் டாக்ஸி ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா அது ஒரு 700-800 வந்துடும், கண்டிப்பாக வந்துடும்.
800 வந்துடும்.
ரெண்டாவது இப்போ நாங்கள் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு கொடுத்து போகிறாங்கன்னா அங்கே எங்களுக்கு போதுமான இடங்கள் வந்து வசதி இல்லை.
வசதி இல்லை.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மெயினாக அந்த லக்கேஜஸ் தான் நிறையா இங்கே வரும்.
கண்டிப்பாக.
அந்த லக்கேஜஸ் வந்து நிறையா எங்களுக்கு பாதிக்கப்படுது. அங்கே லக்கேஜஸை வச்சு எங்களுக்கு இது பண்ணுற மாதிரி ஏற்றுற மாதிரி ஒரு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்கன்னா, இடம் இடம் ஒதுக்கி கொடுத்தாங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ ட்ராவல்ஸில் நாங்கள் வேலை பார்க்குறோன்னா அங்கே போய் உள்ளே பஸ் ஸ்டாண்ட் போட்டாங்க. எங்களுக்கு எதுவும் ஒதுக்கி தரல. ட்ராவல்ஸுக்குன்னு சரியான வசதி பண்ணல. நாங்கள் போய் இதை வச்சு தான் நாங்கள்லாம் ஒரு 50 60 குடும்பம் ஒரு குடும்பம் மட்டும் பொழைக்கிறோம்.
வண்டி லோடானா தானே எங்களுக்கு எதுவும் கிடைக்கும். லோடாகலைன்னா எதுவும் எங்களுக்கு கிடைக்காது சார். கேளம் போயிட்டால் நாங்கள் எங்களுக்கு கஷ்டம்தான் சார்.
எல்லாருக்குமே பாதிப்பு தான் சார். இப்போ இங்கேருந்து பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, நாங்கள் வந்து தொழில் பண்ண முடியும். இப்போ கிளாம்பாக்கத்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, கிளாம்பாக்கத்து இங்கேருந்து புக் பண்ணால் கூட இங்கேருந்து கிளாம்பாக்கம் போனோன்னா ஒரு ஆட்டோவோ ஒரு இதுவோ போகணும், எக்ஸ்ட்ரா மணி அவங்களுக்கு இதுவாகும். அது இல்லாமல் அங்கே எங்களுக்கு இப்போ கடையே கிடையாது, கடையே கம்மி தான். இங்கே 200-300 ட்ராவல்ஸ் இருக்கும்போது அங்கே வந்து 40-50 இருக்கும்போது இங்கேருந்து எப்படி நாங்கள் போக முடியும்? எங்களுக்குன்னு ஆஃபீஸ் கிடையாது. அங்கேருந்து 250 ஸ்கொயர் ஃபீட்டுன்னு சொல்கிறாங்க, அப்ராக்சிமேட்டாக சொல்கிறாங்க, நாங்கள் போய் பார்க்கல. அப்படி இருக்கும்போது 250 ஸ்கொயர் ஃபீட்டில் நாங்கள் எப்படி வியாபாரம் பண்ணுறது? லக்கேஜெல்லாம் எப்படி இது பண்ணுறது?
ஆல் ஓவர் இந்தியாவில் டபுள் டெக் பிரிட்ஜே இல்லை. இந்த டபுள் டெக் பிரிட்ஜை யூஸ் பண்ணக்கூடாது? மெட்ரோ அண்டர் கிரவுண்டு போகிறதும் மெட்ரோ பிரிட்ஜை போடுற மாதிரி டபுள் டெக் பிரிட்ஜை போட்டு இந்த பஸ்ஸு போக்குவரத்தையை வந்து சரி செய்யலாம்ல, அதையும் செய்யலை. 4000 கோடி செலவு பண்ண மெட்ரோ சிட்டி டெவலப்மெண்ட்டுன்ட்டு பிளாக் வாட்டருக்கு பண்ண இந்த மழை நீருக்கு பண்ண இதுவும் வந்து ஃபெயிலியரு, இதுவும் ஃபெயிலியர் தான் போகுது. ஆனால் எதுக்கு ஒரு 400 கோடி வேஸ்ட் பண்ணுறீங்க அந்த மாதிரி?
ஒரு 7 வருஷமாக 8 வருஷமாக எங்கள் லோடு மேன் வேலை செய்கிறோம். இப்போ இங்கே இருக்கிற இதுமாரி அங்கே கிடைக்குமா என்னன்னு தெரில. இப்போ இங்கே செஞ்சிருந்தா இப்போ நான் இன்றைக்கி ஒரு நாள் வரலன்னா, ஒரு 2 நாள் வரலன்னா மேஸ்திரிகளை சொல்லி இதுமாரி உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். இப்போ அங்கே போயிட்டு எங்களுக்கு வேலை செய்யலை, அங்கே இருக்கிறவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க யாருன்னா வந்து நாங்களும் வேலை செய்வோம்னு சொல்லிட்டு யாருன்னா சண்டை கிண்டா போட்டாங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது. இங்கே வந்து யாருமே கேட்க மாட்டாங்க. இது ஒரு இதுவான இடம்.
வேலை செய்கிறோம் நாங்கள், இதில் தான் பெருக்கிற வேலை செய்கிறோம். இதெல்லாம் போயிட்டா நாங்கள் எங்கே போய் வேலை செய்யணும்னு தெரியல ஐயா. நாங்கள் அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு.
நாங்கள்லாம் ஊர் நாட்டிலேருந்து வந்துக்கிறோம் பழைக்கிறதுக்காக. இது போயிடுச்சுன்னா நாங்கள் எப்படி எங்கள் புள்ள குட்டிலாம் காப்பாற்றுறது? நாங்கள் வாடகை எப்படி
ஐயா, எங்களுக்கு ரொம்ப கஷ்டம் ஐயா. நாங்கள் வேலை போய்
நாங்கள் வாடகை எப்படி கொடுக்க முடியும்? இதை நம்பி தான் நாங்கள்லாம் இருக்கிறோம். குழந்தை குட்டி வச்சுன்னு வாடகை வீடு எடுத்துன்னு இது போயிடுச்சுன்னா நாங்கள் எப்படி போய்க்கிறது?
எதுவுமே புரியலப்பா எங்களுக்கு. இங்கே தான் இந்த வேலை தான் எங்கள் செய்கிறதுக்கு. இந்த வேலையை விட்டால் வேறு வேலை கிடையாது. இந்த அந்த இடத்துல போயிடுச்சோன்னா நாங்கள் எப்படி இது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலப்பா.
நாங்கள் அங்கேயெல்லாம் போக முடியாது சார். நாங்கள் வாடகை கொடுக்கணும். நாங்கள் இந்த இடத்துல தான் எங்களுக்கு வேலை வேணும். அங்கே நின்றா ஏதோ ஒரு ஹோட்டலு கீட்டலு முடிச்சு சோறு கொடுக்குறாங்க, சாப்பிட்டு நாங்கள் வேலை செய்கிறோம். தெரியாத இடத்துல போய் நாங்கள் கஷ்டப்பட முடியாது.
ஒரு மணி நேரத்தில் வந்து சேர்றவங்க இப்போ 1.5 மணி நேரத்தில் வந்து சேருவாங்க. கரெக்டுங்களா? இதில் 2 மணிக்கு வந்து சேர்றவங்க வந்து என்னடான்னா 3 மணிக்கு வந்து சேருவாங்க. இதே போல் இருக்குது. இது ஒன்று. அதுவும் இல்லாமல் இந்த பேருந்து நிலையத்துக்கு என்ன குறைன்னு தெரியல. கரெக்டுங்களா? எல்லாம் இவ்வளோ பெரிய அமௌண்டெல்லாம் செலவு பண்ணிவிட்டு இந்த பேருந்து நிலையத்தை கட்டிட்டு இது ஒரு 30 வருஷம் ஆனதுக்கப்புறம் ஏதாவது ஒரு டிசிஷன் எடுத்தாலும் பரவாயில்ல. கரெக்டுங்களா? இவ்வளோ அரசு பணம் தானே, நம்ம பணம் தானே.
அரசு பணம் நம்ம பணம் இதுக்குள்ளே என்னென்னா 3 ஸ்ப்ளிட்டாக 3 பஸ் ஸ்டாண்டு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. 3 ஸ்ப்ளிட் முன்னாடி கட்டின காசு என்னாச்சு?
இப்போ காலைல 6 மணி நான் வேலைக்கு இங்கே வரணும். கிளாம்பாக்கம் போயிட்டா நான் 4 மணி ஏறி பஸ் ஏறி போகணும், ரொம்ப கஷ்டம். திரும்பி நைட்டு எனக்கு 11 மணி வேலை முடிஞ்சால் நான் 2-3 மணி தான் இங்கேயே வர முடியும். திரும்பி நான் டியூட்டி ஜாயின் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் வேலை செய்யறதுலாம் ரொம்ப கஷ்டம் தல. அது இல்லாமல் மக்கள்லாம் இங்கே தான் பக்கத்தில் லக்கேஜ் இருந்து நம்ம லோடு பண்ணி எல்லா வேலையும் இங்கே தான் பண்ணுறாங்க. சப்போஸ் அங்கே மாறினாலும் எங்களுக்கு ரொம்ப கஷ்டம். லக்கேஜ் வரதெல்லாம் ரொம்ப கஷ்டம். பேசஞ்சரே முக்கியம். சில பேர் நல்ல பேர் வரமாட்டாங்க நம்ம மாதிரிலாம்.
என்னையா அவங்க சட்டம் போடுற சட்டம் அத்தனையுமே எனக்கு எட்டாக தான் ஏன் பச்சேன் எனக்கு தெரியுதுயா. ஆனால் உங்களுக்கு பச்சை நல்லா தெரியும், உங்களுக்கு தெரியாமலாம் இருக்காது. உங்கள் பாக்கெட் ரொம்பணும். எவனா செத்தானா வாழ்ந்தானா, இதுதான் உங்கள் செயல்பாடு. இதுவும் ஃபெயிலியர் தான் ஆகும். அந்த பஸ் ஸ்டாண்டும் ஃபெயிலியர் தான் ஆகும்.
டெய்லி காலைல வருவேன் நான் 7 மணிக்கு வருவேன். 7 மணிக்கு வந்துட்டு ஒரு 9 10 மணிக்குள்ளலாம் ஒரு 500 ரூபா ஓட்டிடுவேன். இப்போ பஸ்ஸு போனதால் வந்து இப்போ அந்த எதிர்பார்க்க முடியாது. இப்போ வர சவாரி தான் நம்ம பார்க்க முடியும். வருமானம் கொஞ்சம் கம்மியாகும்.
வருமானம் கம்மியாகும். ரெண்டாவது விஷயம் வந்து இங்கேருந்து நம்ம அங்கே போயிட்டு வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டர் பக்கம் வருது. இது வந்து எந்த அளவுக்கு சாத்தியமாகும்?
சாத்தியம் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் பேசஞ்சர் வருவாங்கெல்லாம் வந்து லக்கேஜ் எடுத்துன்னு வருவாங்க. இப்போ 50 கிலோமீட்டர் இன்னொரு பஸ்ஸு பிடிச்சோம், பஸ்ஸில் ஏற்ற முடியாது. இன்னொரு ஆட்டோ பிடிச்சாலும் அதிகமான சார்ஜ் தான் ஆகும். ஆனால் வந்து பாதிப்பு தான் அது.
இங்கேனா எல்லா ஊருக்கு போகிற பஸ்ஸும் இப்போ சப்போஸ் இந்த காரைக்கால் பஸ்ஸுனா கூட அடுத்த பஸ் ஏறி கும்பகோணம் போய் அப்படியே மாறி போய்க்கலாம். அங்கே எப்படி சுச்சுவேஷன் என்னன்னு மற்றவங்களுக்கு தெரியாது. அது இப்போ நம்மளாம் கொஞ்சம் தெரியும், வயசு பசங்க கண்டுபிடிச்சி போயிடலாம். இப்போ அவங்களாம் எப்படி என்ன பண்ணுறாங்கன்னு அது தெரியாது.
இப்போ ஃபேமிலியாக வராங்க, அவங்கெல்லாம் எப்படி ட்ராவல் பண்ணுவாங்க?
ஃபேமிலியாக வரவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் ப்ரோ இருக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு 2-3 ட்ராவல் போயிட்டு வந்துட்டாங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுவாங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ட்ராவல்னாங்க எல்லாருக்குமே கொஞ்சம் டிலே ஆகும். சப்போஸ் பஸ்ஸு மிஸ் பண்ணிவிடுவாங்க, டைமிங் தெரியாமல் நிறைய ப்ராப்ளம் இருக்கும்.
குழந்தைங்களை கூட்டின்னு போகணும், ஒரு ஃபேமிலியை கூட்டிட்டு போகணும், அவங்க லக்கேஜ் வச்சுருப்பாங்க. அந்த லக்கேஜெலாம் எடுத்து போகணுன்னா ஒரு ஆட்டோவுக்கு வந்து 600 ரூவா இல்லை 1000 ரூபா கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கும் இப்போ ஒரு பெட்ரோல் சார்ஜ் ஆகுதுல்ல, ஒரு பெட்ரோல் சார்ஜாக டீசல் சார்ஜாக ஒரு கேஸ் சார்ஜ் ஆகும்போது அவங்க கேட்க வேண்டிய நிலமை அவங்களுக்கு இப்போ இவங்க கொடுக்க வேண்டிய நிலமை ஆகிடும். அந்த மாதிரி தான் நடந்திருக்கு இப்போ ஒரு 2-3 நாளாக.
இப்போ நான் பீச் ரோட்லேருந்து இங்கே வந்திருக்கிறேங்க. கல்பாக்கத்து பஸ் இருக்குன்னு வந்தாங்க. ஆனால் இங்கே இல்லைங்களே பஸ்ஸு. வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுன்றாங்க. இதுக்கு மேலே நான் லேடிஸு பையனை கூட்டிகிட்டு நான் போகணும் நாளைக்கு ஸ்கூலுக்கு. வந்துட்டு பாரு, ரொம்ப கஷ்டம்தாங்க இது.
500 ரூவா பார்சலுக்கு ஒரு 600 700 ரூவா கொடுத்து இது பண்ணால் அவனுக்கு என்ன லாபம்? What is use? There is no use.
இது இது
600 ரூவா தான். அதில் வந்து ஒரு 50 ரூபா சம்பாதிப்பாங்க. ஒரு 50 100 ரூவா ஒரு ஆப்பிள் பெட்டின்னு வச்சுங்களேன்.
ஆனால் இது
இங்கேருந்து ஒரு மதுரைக்கு போகுதுன்னா ஒரு பெட்டிக்கு ஒரு 50 ரூபா சம்பாதிப்பான். அந்த 50 ரூபா சம்பாதிக்கிறதா நீ எத்துமோ 500 ரூபா கொடுத்துட்டு எப்படி பண்ண முடியும்?
அந்த 600 ரூவா 500 ரூவா கொடுக்கணும்.
பொழப்பு நடத்த முடியாது. அதனால் ரொம்ப ப்ராப்ளம் தான்.
கோயம்பேடு வந்து ரொம்ப பெஸ்ட்டு.